விதினா எது சார் விதிங்கிறதுக்கு ஏதாவது அர்த்தம் உண்டா நடந்து முடிஞ்சப்பறம் சொல்றதுதான் விதி சார் உடம்பு சௌகரியமாக ஆகுமா சார் அது விதியை பொறுத்து இருக்கு எப்படி செத்தான்னா விதி அதாம்மா சௌகரியமாயிட்டா அதுதான் விதிம் இவன் ஒன்றும் சொல்ல மாட்டேன் விதின்னு ஒன்றும் கிடையாது எது நடக்குதோ அது விதி இல்லையா அதானே விதிங்கிறது எங்கள் வீட்டில் கெழுவி செத்து போச்சு சார் நூற்றி ஏழு வயசு இருக்கு சாகிற போது யாருக்காவது வருத்தம் இருக்குமா இருந்துச்சு நூற்றி ஏழு வயசில் ஒரு கிளம்பி செத்தா வீட்டில் யாருக்காவது வருத்தம் இருக்குமா ஒரு இருபது வருஷமா அது போட்டுப் போடாத பாடுபடுத்தி போய் சேர்ந்தது அப்பாடா முடிஞ்சுதுரா கிளமிக்கும் விடுதலை நமக்கும் விடுதலை பாடுபட்டவங்களுக்கும் ஒரு விடுதலை இல்லையா எல்லாம் முடிஞ்சு வச்சு எங்கள் சொந்தக்காரன்லாம் வந்திருந்தவெல்லாம் என்ன பண்ணுறான் ரெண்டு நாள் கழித்து உட்காந்து பேசுகிறான் நான் முடிஞ்சதுக்கு பிறகு எல்லாம் முடிஞ்சு போச்சு இப்போது யாராவது ஒருத்தர் வீட்டில் இருக்கணும் ஏன்னா துக்கம் கண்டுக்க சில பேர் வருவாங்க ரெண்டு நாள் நாலு நாள் கழித்து வருவாங்க அவங்களுக்கெல்லாம் சரி சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும் யார் இருக்கிறது எல்லோரும் ரெண்டு நாள் நாலு நாள் லீவு போட்டு வந்திருக்காங்க போயிட்டாங்க அப்போ ஒருத்தர் எங்கள் சித்தப்பா சொன்னார் நீ இருடான்னார் என்ன நாங்கள் தான் ஊருக்கு போகிறோம் நீ இருன்னார் ஏன்பா நீங்கள்லாம் பெரியவங்க நீங்க போறேங்கிறீங்க என்ன இருக்க சொல்றீங்களே என்ன அதுக்கு எங்க சித்தப்பா சொன்னாரு அது வர்றவனுக்கெல்லாம் ஒரே செய்தி திரும்ப திரும்ப சொல்லணும் அது ஒன்னால தான் முடியும் ஏ நான் அது என்ன நான் அப்படி சொல்றேன் ஆளான்னு விட பதினெட்டு வருஷமா ஒரே புஸ்தகத்தை படம் எட்டிட்டு இருக்கேன் சரி இப்போ என்னாச்சு நான் இருக்கணும் அது என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு அது ஒரு பெரிய கலை எங்கள் ஊர்லலாம் அப்படி உங்கள் ஊரில் எனக்கு தெரியாது திண்ணையில் உட்காந்துருக்கணும் எதுக்கு வெத்தலை சீவல்லாம் வச்சு விபூதி பூசி இருக்கணும் குளிச்சுட்டு வந்ததாக ஒரு அர்த்தம் இந்த விபூதியை நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணியில் குழைச்சி பூசிட்டோம்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு தாங்கும் நாலு நாள் நாலு நாள் ஓடும் ஒரு நாலு நாளைக்கு ஒரு தடவை குளித்தா போதும் அது வீட்டு அழகிட்டு நான் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு உட்காந்துருவேன் அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்த மாதிரி இருக்கும் எங்கள் இருந்து நாலாவது வீட்டில் ஒரு ஆள் இருக்கான் சார் அவன் அன்னைக்கே வந்திருக்கலாம்ல அவன் நாலு நாள் கழித்து வரான் வரும்போது எப்படி வர்றான்னு கேட்டிங்கன்னா அதுதான் முடிச்சிடலாம் அதுக்குள்ளே முடிச்சிடலாம் வந்தால் ஒரு துண்டை எடுத்து வாயில் வச்சுக்கிறான் சார் அது எதுக்கு துண்டு வச்சானுவோன்னு எனக்கு அது வரைக்கும் தெரியாது அன்னைக்கு தெரியும் துண்டை வச்சுக்கிட்டு தம்பின்னான் வாங்கண்ணே பாட்டி அவனுக்கு செத்தது யாருனே இன்னும் தெரியல பாட்டி தானான்னு பாட்டி தான் உட்காருங்க தாத்தா பாட்டி தான் உட்காருங்க அடுத்த கேள்வி கேட்பான் என்ன கேட்குறான்னா ஏன் என்ன பண்ணிச்சுமா என்ன பண்ணிச்சுண்ணா நூற்றி ஏழுக்கு ஏதாவது பண்ணணுமா நூற்றி ஏழு ஆனதே காரணம்தான் இவன் என்ன கேட்குறான் என்ன பண்ணிச்சுங்கிறான் இப்போ இவனுக்காக நம்ம ஏதாவது சொல்லி ஆகணும் இல்லையா அதோட நான் சொன்னேன் இந்த பக்கம் வலிக்குதுன்னு சொன்னிச்சு சும்மா நானாக சொல்கிறேன் இந்த பக்கம் வலிக்குதுன்னு சொன்னிச்சு எங்கள் ஊரில் ஒரு டாக்டர் இருந்தேன் அவர்கிட்ட எல்லாம் கொண்டு காமிச்சாச்சு அது அதுதான் விதிகிறது நான் அவர் பேரை சொல்லாமல் இருந்திருக்கலாம் அந்த டாக்டர் பேரை சொல்லாமல் இருந்திருக்கலாம் சொல்லிவிட்டேன் அவன் வந்தவன் கேட்குறான் அவர்கிட்ட ஏன் காமிச்சிங்க அவர் டாக்டர் இல்லையே யமனுக்கு ஒரு ஏஜெண்ட்டு மாதிரிலாம் வேலை செய்யலாம் ஏற்க நம்ம என்ன பண்ணுறது என்ன மாதிரி பண்ணிட்டான் தெரியாதனமாய் இவர் பேரை சொல்லிட்டோமேனுட்டு ஏங்க அவருக்கு என்னன்னா யமனுக்கு ஏஜென்ட் இருக்கு அப்போ நீங்கள் வேற என்ன செய்யலாம்னு சொல்கிறீங்க நூற்றி ஏழு இங்கே வலிக்குதுங்குது நம்ம என்ன செய்யலாம்னு நீங்கள் சொல்கிறீங்க ஏன்னா அடுத்த ஆளுக்கு சொல்லலாமேன்னு நான் கேட்குறேன் அவன் அவன் சொல்கிறான் தஞ்சாவூர் கொண்டே காட்டியிருக்க வேண்டியதானே என்னாம் தஞ்சாவூருக்கு தஞ்சாவூருக்கு அழைச்சிட்டு போய் கா எதை நூற்றி ஏழை ஆ நூற்றி ஏழை நூற்றி ஏழை நூற்றி எட்டில் அழைச்சிக்கிட்டு போய் என்ன நூற்றி எட்டுன்னா இங்கே ஆம்பரன்ஸ் அது சரியாக தொண்டு போனால் அது போகிற வழியிலேயே பிடிச்சி அங்கே கொண்டு போகிறதா இங்கே இதெல்லாம் இவனுக்கு ஆசை தஞ்சாவூர் கொண்டு போயிருக்க வேண்டியதானே என்னாம் சரி அடுத்த ஆளுக்கு வச்சிக்கிறேன் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த ஆள் வந்தா சார் நான் அந்த டாக்டர் பேரை சொன்னதில் என்ன தப்புன்னு கேட்டிங்கன்னா அந்த டாக்டர் அது மாதிரி ஒரு டாக்டர் தான் அவர் ஒருத்தருக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடுறேன் ஒருத்தருக்கு ரொம்ப சீரியஸாக போச்சு அவர் பையன் என்ன பண்ணால் தந்தி கொடுத்தான் சொந்தக்கார அவங்கள தந்தி கொடுத்தான் ஒரு இருபது முப்பது பேர் வந்துட்டாங்க நெருங்கின சொந்தக்காரன் அவருக்கு முடிய மாட்டேங்க எடுத்துக்கிட்டே வந்தவனு உங்களாவது சரி போயிட்டு அப்புறம் வரலான்ட்டு போகலாம்ல அவனும் போக மாட்டேங்கிறான் இவரும் போக மாட்டேங்கிறாரு அவங்களும் போக மாட்டேங்கிறான் பணம் மட்டும் இருக்கு இருபத்தஞ்சி பேருக்கு முப்பது பேருக்கு வச்சுட்டு தினம் மூணு வேளை சாப்பாடு போடுறோன்னா எவ்வளவு செலவாகும் ஒரு வாரம் ஆச்சு சாவ மாட்டேங்கிறாரு இவனும் இருந்து ஒரு தடையாக பார்த்துட்டு போயிடுவோங்கிறானு தவிர போக மாட்டேங்கிறான் அதில் வந்தவன் ஒருத்தன் சொல்கிறான் தினம் இட்லி போடாதீங்க நாளைக்கு பூரி போடுவோம் பூ இட்லியா தின நாக்கு செத்து போச்சு அவ பார்த்தான் என்னடா இதுக்கே என்னால் முடியல உங்களுக்கு பூரி வேறையாக போடணுண்டா அப்படின்னு ஏண்டா தந்தி கொடு ராத்திரில தூக்கம் இல்லை சார் இப்படி போகிறான் தெருவில் அலைகிறான் அடுத்த வீட்டுக்காரன் பார்த்தா என்னென்ன ஏன் என்ன கவலையாக இருக்கீங்க என்னன்னு அப்போ அந்த மாதிரி தந்தி கொடுத்துட்டேன் எல்லாம் வந்துட்டானுவோ போக மாட்டேங்கிறான்வோ அவரும் போக மாட்டேங்கிறாரு அவனு ஒன்றும் போக மாட்டேங்கிறான் என்ன பண்ணுறது தெரியல பணம் போயிட்டே இருக்குப்பா நான் சொல்றபடி செய்யலாமே நம்ம டாக்டர் காமிச்சிருக்கலாமே அவன் கேட்டான் காமிச்சா உடனே உடனே இல்லன்னா கைராசி அவருக்கு பேரு கேட்டான கையை தொட்டோட ஆ என்னென்ன அப்படி சொல்றீங்க நூறு ரூபாய் காட்டு சரி மறுநாளைக்கு அழைச்சிட்டு போய் இந்த டாக்டர் ஒரு ஒரு வாரமாக இப்படியே எழுத்துக்கிட்டு இருக்க போக மாட்டேங்குது எங்கள் அடுத்து வீட்டுக்காரர் தான் அப்புறம் உங்கள்கிட்ட காட்டலான்னு ஒரு யோசனை சொன்னார் நான் அதோட வந்தேன் கொஞ்சம் நீங்கள் பார்த்து ஒரு ஏற்பாடு பண்ணிங்கன்னா நல்லா இருக்குங்க அப்படி சொன்னார் எத்தனி நல்லா இப்படி இருக்குன்னார் ஒரு வாரமாக இவ்வளோ நாள் என்ன கிழிச்சியா அன்னைக்கே வர வேண்டியது தானே அன்னைக்கே வந்து அன்னைக்கு ஒரு வாரம் செலவு மிச்சம் சொல்றான் சொல்றான் தெரியாது அவர் சொன்னவனதான் ஞாபகம் வந்துச்சு கண்டாய்க்கு அப்படின்னு அப்படி வச்சு இந்த கையை அப்படி தொட்டு பார்ப்பாரு பார்த்துட்டு அந்த ஆள் என்ன சொல்றானா தூக்கிட்டு போட்டு முடிஞ்சு வச்சு அவர்கிட்ட வந்த கேஸ் எதையும் அழைச்சிக்கிட்டு போகணும் சொல்றது இல்லை அவர் வாயால் தூக்கிட்டு போ அது தொட்ட உடனே போகிறதுனால அவருக்கு கைராசி டாக்டர்னு ஒரு பேர் வந்துடுச்சு அவர் பேரை நான் சொல்லி தொலைச்சேனா அவன் ஒரு நாள் அவர் என்ன பண்ணார் சார் மெட்ராஸுக்கு போயிட்டு வர்றார் வந்து நாகூரில் இருந்தால் போனான் வந்து இறங்குறாரு நான் வந்து இறங்கி முந்தி போகிறேன் இவர் பின்னாலே ட்ரெயின்ல வர்றியா நான் வந்துட்டேன் அவர் வந்து எனக்கு தெரியாது அவர் வேற கோச்சில் இருந்தார் நான் வேற வேற கோச்சு இறங்கி பின்னால் வந்தவர் என்னை பார்த்துட்டார் புலவரே என்னார் ஆகா அவர் சவுண்டு மாதிரி இருக்கே அப்படின்ட்டு சார் நான் வரேன் சார் அப்படி இருங்க ஆனால் இவரை இவரை காலக்கால கால நேரத்தில் இவரை பார்க்குறது அவ்வளோ நல்லது இல்லைன்னு தெரியும் தெரிஞ்சு நான் போயிடலான்னு பார்க்குறேன் விட மாட்டேங்கிறேன் இருக்கேன் எப்படி வீட்டுக்கு போவீங்கன்னார் நான் ஆட்டோ பிடிச்சிட்டு போயிடுவேன் சார் கார் ரொம்ப கார் வந்துருக்கீங்களா கார் அது நாம் ஆராய்ச்சி கொண்டு உங்களை வீட்டில் விட்டுட்டு நான் போகிறேன் வீட்டில் விட போகிறீங்களா வீட்டுக்கே விட போகிறீங்களான்னு தெரிய சரின்ட்டு போனேன் டிரைவரை பின்னால் உட்காருன்னார் என்னை முன்னாடி பக்கத்தில் உட்கார வச்சார் சார் அன்னைக்கு நடந்த ஒரு ஆச்சரியம் இப்படி போகும்போது எதுக்க இறந்து போன ஒருத்தரை தூக்கிட்டு வரானும் சார் அதை பார்த்துட்டு அவர் என்ன செஞ்சார் தெரியுமா இது எப்படி நடந்துச்சுட்டார் சார் இருந்தாலும் அதாவது தான் ஊரில் இல்லாத போது நான் சொன்னேன் போனால் போது உடுங்க சார் வேற எமனா அந்த வேலையை பார்த்துக்கா இப்படி இருந்துதான் இப்படி எல்லாரும் வர்றவன் பூரா என்ன பண்ணுறான் சார் நான் சொல்கிறேன் அதுக்கு ஒரு மறு கேள்வி கேட்குறான் சார் ஏன் அதை செய்யலை இப்போ அவன் கேட்கறதெல்லாம் பார்த்தா எனக்கு எப்படி இருக்குன்னு கேட்டால் பாட்டி செத்ததுக்கு துக்கம் கண்டு வந்த மாதிரி இல்லை அந்த பாட்டியை நான் ஏதோ கொலைப்படுத்தது மாதிரியும் அதுக்கு இவனுலாம் நீதி விசாரணைக்கு வந்தவன் மாதிரி கேள்வி கேட்டான் அடுத்தபடி ஒருத்த வந்தான் தம்பிண்ணா அதே துண்டு வச்சுக்கிறது எதுக்குன்னு நான் அப்போ தான் சார் கண்டுபிடிச்சேன் நூற்றி ஏழு செத்து போனதுக்கு எனக்கே வருத்தம் இல்லை அவனுக்கு என்ன வருத்தம் அவனுக்கு வருத்தமாக இருக்கும் ஆனால் துண்டு வச்சுக்கிட்டு வருத்தமாக இருக்கிறது மாதிரி பாட்டேனா அப்படின்னு சொன்னால் துயரமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறான் இடையிலேயே சிரிப்பு வந்தாலும் வரலாம் தெரியாமல் இருக்கட்டுங்கிறதுக்காக தான் துண்டு வச்சு மறைச்சிக்கிறாங்கிறது எனக்கு அன்றைக்கி தான் நான் கண்டுபிடிச்சேன் அந்த விஷயத்தை அப்புறம் அடுத்தபடி ஒருத்தன் வந்தான் தம்பி பாட்டேனா தான் என்ன என்ன பண்ணிச்சு ஒன்றும் பண்ணலைன்னு அப்புறம் அவனுக்கு மேற்கொண்டு என்ன பேசுறேன்னு தெரியல அப்புறம் விதி முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் அது சரிதான் விடுங்க சார் எது சொன்னாலும் கேள்வி கேட்டானே விதி சொன்னா கேள்வி கேட்டானோ இல்ல அதுதான் அவன் சொல்றான் அதை சொன்னா அதை தான் கும்பகர்ணன் சொல்றான் விதிடான்னு